இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக ஒரு வரிகள் என்னை ரொம்ப பாதித்தது. அந்த வரிகளை பிடித்து நான் படித்துவிட்டு கடந்து செல்ல விரும்புகிறேன். ஏர் பிடித்து ஏற்றம் தந்து உடல் நீரை உரமாய் தந்து, ஏர் பிடித்து ஏற்றம் தந்து உடல் நீரை உரமாய் தந்து, கண்ணென பயிரை பாதுகாத்து மண்ணில் உயிர் காக்கும், கண்ணென பயிர் காத்து மண்ணில் உயிர் காக்கும் உழவர்களின் உயர்வை போற்றும் நாள் இப்பொங்கல் திருநாள். மீண்டுமாக உங்கள் யாவருக்கும் பொங்கல் திருநாளின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும், குறிப்பாக விவசாயம் செய்கிற ஒவ்வொரு உழைப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த நேரம் நிச்சயம் மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்கிறது. யாருக்கு மகிழ்ச்சியான தருணம்னா, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருப்போம், வந்த வேலை முடிஞ்சது இல்லை? எல்லா மீட்டிங்லயும் முதல்ல என்ன பண்ணுவாங்க? வர்ஷிப் பண்ணுவாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவோம்? இப்போ நீங்க சாப்பிட்டுக்கிறது பிரச்சனையான சாப்பாடு, அதுதான் பிரச்சனை. உங்களெல்லாம் கவரணும்னா அது மாதிரி இருக்கு. எல்லாம் பொங்கல் சாப்பிட்டுட்டு இந்த டைம்ல வந்து எழுப்பி விடுறது ரொம்ப கஷ்டம் தானே. எல்லாம் முடிச்சுட்டு இருப்பீங்க, சந்தோஷப்படுறேன் இல்லை? இப்போ எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கிறோம், மகிழ்ச்சியா கேட்கிறோம் இல்லையா? காரணம் என்ன? எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறோம், மகிழ்ச்சியா கேட்கிறோம். காரணம் என்ன? இந்த நேரத்துக்கு சொல்லுங்க, காரணம் என்ன? என் வயிறு நிறைஞ்சிருச்சு, அதனால கேட்கறதுக்கு சந்தோஷம். நீ எவ்வளவு வேணா பேசு. என்னது, இதுக்கு முன்னாடி பேசியிருந்தாதான் பிரச்சனை. இதுக்கு முன்னாடி பேசியிருந்தா நீங்க பேசுறதெல்லாம் கேட்க முடியாது. அது வந்து உடல் ரீதியா பிரச்சனை தான் இல்ல. இப்போ நீ எவ்வளவு நேரம் வேணா பேசு, பிரச்சனை இல்லை. அப்போ எவ்வளவு என்னுடைய வயிறு நிரம்பின பிற்பாடு அந்த சந்தோஷம் எனக்கு இயல்பாக வருது. ரைட்டுங்களா? ஒரு குழந்தையை தாய் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் பொழுது வயிறு என்ன ஆகுது? இப்ப நிரம்புது. அப்ப என்ன இருக்கும்? வயிறு காலியா இருக்கும். அப்பதான் ஒரு சந்தோஷம். இந்த பத்து மாதத்தை பிறந்து பத்து மாசம் சுமந்து பெற்று பெற்றெடுத்த பிற்பாடு என்ன ஆகுது? ஒரு பெரும் மகிழ்ச்சி. இப்ப என்னுடைய வயிறு நிரம்பினாலும் என்ன ஆகுது? மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சியா இருக்குங்களா? அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருத்தர் ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, சர்ச்சில் எப்ப பாரு பிரச்சனை இருக்குது ஃபாதர், இந்த சர்ச்சில் அடிச்சுக்கிறாங்க, இந்த சர்ச்சில் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் புறம் பேசுறாங்க, அதனால எனக்கு கோயிலுக்கு வரவே பிடிக்கல ஃபாதர் அப்படின்னாங்க. அவர் கூப்பிட்டு, சரி வாமா இங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, நான் ஒரு பாத்திரத்துல உனக்கு தண்ணி தரேன், அந்த தண்ணியை வந்து ஒரு சொட்டு கூட கீழே விழவே கூடாது, போய் சுத்திட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த அந்த அம்மாவும் கூட பயபக்தியா போயிட்டு கோவில ஒரு நான் மூணு ரவுண்டு வந்து மறுபடியும் ஃபாதர் கிட்ட வராங்க. ஃபாதர் கிட்ட வந்த உடனே ஃபாதர் கேட்கிறாரு, ஒரு சொட்டு தண்ணீர் என்ன போச்சாமா அப்படி. இல்ல ஃபாதர். சண்டை நடந்ததாமா? ஆமா ஃபாதர். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களா? ஆமா ஃபாதர். ரெண்டு பேரும் புறம் பேசிக்கினாங்களா? ஆமா ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப தண்ணி மட்டும் ஏமா ஊத்தல? தண்ணி முழுக்க எது மேல இருந்தது?
என்னுடைய எண்ணம் முழுக்க எது மேல இருந்தது? தண்ணி மேலதான் இருந்துச்சு. தண்ணினாலே உலர்வு, என்ன பண்றது தெரியல. இல்ல தண்ணி எண்ணம் முழுசு எது மேல இருந்தது? தண்ணி மேலதான் இருந்துச்சு. அதனால எனக்கு சண்டை போடுறதும் தெரியல, அவங்க பேசிக்கிறதும் தெரியல. அப்ப நான் வந்த நோக்கம் என்னது? இன்னைக்கு கடவுளை வழிபட வந்திருக்கிறோம். அதனால இன்னைக்கு கொஞ்ச நேரம் உங்களுக்கு தூக்கம் வந்தா கூட தூக்கம் வந்தது தெரியலன்னு சொல்லணும். அது மாதிரி நீங்க கேட்கணும். மொத்த கவனம் எங்க இருக்கணும்? இங்கதான் இருக்கணும். ரைட்டா? ஏன்னா உங்களுக்குரியது உங்களுக்கு கொடுக்கப்பட்டாச்சு. இப்போ இங்க உட்கார்ந்தவங்க உங்களை ஃபோக்கஸ் பண்றதை எல்லாரும் கஷ்டப்பாகும். அதனால அவங்க பண்றதை என்ன பண்ணி ஆகணும்? கேட்டாகணும். அப்ப இன்னைக்கு நாம கொண்டாட வந்திருக்கிற பண்டிகை பொங்கல் பண்டிகை. பொங்கல் பண்டிகை நம்ம கொண்டாடலாமா கொண்டாட கொண்டாடக்கூடாது சொல்லுங்க? கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாது? நியாயமா சொல்லுவோம். இப்ப நம்ம சொல்றோம், அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாட மாட்டீங்கல்ல? அப்ப எப்படி இப்ப மட்டும் எப்படி கொண்டாடுறீங்க? ரைட். ஞானம், அறிவு, அன்பு, சந்தோஷம், சமாதானம் எல்லாம் நம்ம கிட்ட, அதனால கொண்டாடுறோம். இருக்கட்டும். இப்போ நாம என்ன பண்ணணும்? ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம பைபிள்ல ஒரு சிறப்பு இருக்கு. என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளை இந்த வரைக்கும் கடத்தி வந்திருக்கிறாங்க. கடத்தி வந்திருக்கிறாங்க. அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுங்க. கடவுளை என்ன பண்ணிருக்கிறாங்க? கடத்தின்னு வந்திருக்கிறாங்க. கடத்தி வந்தாங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி நாடகம் பாக்குற மாதிரி கார்ல கிட்னாப் பண்ணி போறது கிடையாது. கடத்தி வர்றதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்றது? கொண்டு வருது, கடத்தி வர்றது. அது தமிழ் வார்த்தை, அழகான வார்த்தை. நமக்கு கடத்தினாலே யாரோ வேன்ல கொண்டு போயிருந்தா கடத்தல், அது கிடையாது. இப்போ கடவுளை இங்க வரைக்கும் கொண்டாந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இது போன்ற விழாக்களும் நம்முடைய உபவாச ஜபங்களும் பிற்பாடு இன்னும் இருக்கிற வழிபாடுகளும் தான் கடவுளை இன்ன வரைக்கும் இங்க சேர்த்திருக்குது. இல்ல, கடவுள் இங்க வந்திருக்கிறாரு அமரம்பேட்டு வரைக்கும், எனக்கு நான் யாரோ யார் பையனோ எனக்கும் உள்ள வந்திருக்கிறாருன்னா அதுக்கு எது காரணமா இருக்குது? இப்பேற்பட்ட வழிபாடுகளும் இப்பேற்பட்ட விழாக்களும் காரணமா இருக்கு. இப்ப இஸ்ராயேல் மக்களுக்கு எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது வழிபாடு? ஆதாம் எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நமக்கு யாரை தெரியும்? ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு உங்களுக்கு தெரியும். ஈசாக்கை கடவுள் ஆசீர்வதித்த உடனே என்ன பண்ணாரு சொல்லுங்க? நல்ல பைபிள் தெரிஞ்சு சொல்லலாம். ஈசாக்கை ஆபிரகாமை கடவுள் ஆசீர்வதித்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? குழந்தை கொடுத்தாருல சொல்லுங்க. என்ன பண்ணார் சொல்லுங்க? உடனே என்ன பண்ணார் ஆபிரகாம்? அந்த இடத்தில் அவருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி ஆண்டவருக்கு என்ன பண்ணாரு? ஸ்தோத்திரம் பண்ணார். இது தெரியாது, மற்றதெல்லாம் தெரியும். அந்த இடத்தில் எங்கு ஆசீர்வதித்தாரோ அந்த இடத்திலே பலிபீடத்தை கட்டி ஆண்டவருக்கு என்ன பண்ணாரு? நன்றி செலுத்தினார். அப்போ அன்பானவர்களே, இப்ப ஆசீர்வாதத்தை பெற்றது ஒருவேளை எனக்கு தான் ஆசீர்வாதம் வந்தது என்று ஆபிரகாம் கடந்து போயிருந்தா, ஈசாக்கும் அப்படிதான் பண்ணியிருப்பார், யாக்கோபு அப்படிதான் பண்ணியிருப்பார். இப்ப கடவுளிடத்திலிருந்து பெறுகின்ற ஆசீர்வாதத்துக்கு உடனே பதிலீடு செஞ்சாங்க. அது விழாவாக மாறுகிறது. பைபிள்ல ஒரு ரெண்டு விழா மூணு விழா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு விழா சொல்லுங்க, என்னென்ன விழா தெரியும்? பொங்கல் சாப்பிட்டவங்களாம் எந்திரிச்சு சொல்லணும். பைபிள் என்னென்ன விழா அந்த லாஸ்ட்ல சொல்லுங்க. ரெண்டு விழா சொல்லுங்க.
கூடார பண்டிகை,
கூடார பண்டிகை, வேற
அஸ்வின் பண்டிகை,
பாஸ்கா பண்டிகை, அறுப்பின் பண்டிகை, சூப்பர். அப்ப இது மாதிரி பண்டிகை எல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு சாராம்சத்தை வச்சிருக்கு. ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ பாஸ்கா பண்டிகை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எகிப்திலிருந்து விடுதலை அடைந்ததை, கசப்பான ஒரு உணர்வை அவர்கள் அனுபவித்ததை கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை தான் பாஸ்கா பண்டிகை. அதாவது புளிப்பில்லா அப்பை பண்டிகை என்று கூட சொல்லுவார்கள். அப்ப இப்பேற்பட்ட பண்டிகையை அவர்கள் விழாவாக இங்கே கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில நாம் இன்னைக்கு என்ன விழா கொண்டாடுறோம்? பொங்கல் திருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம். இதை தை திருநாள் என்று சொல்வார்கள், அல்லது தமிழர் திருநாள் என்று சொல்வார்கள். பல வகைகளில் தமிழகத்திற்கே ஒரு சிறப்பான விழா. ஆந்திராவில் பொங்கல் கொண்டாடுறாங்களா? ஒரு கேள்வி.